வேகப்படையில் மறைந்து ஆறு மாதங்களுக்குப் பிறகு பாரி ஆலன் இறுதியாக திரும்புகிறார், சிஸ்கோவின் ஆபத்தான மீட்பு திட்டத்திற்கு நன்றி. ஆனால் அவரது சுதந்திரம் ஒரு விலையில் வருகிறது. அவர் தப்பித்ததிலிருந்து வெடித்த ஆற்றல் மத்திய நகரம் முழுவதும் இருண்ட பொருளை கட்டவிழ்த்து பன்னிரண்டு சாதாரண பேருந்து பயணிகளை புதிய மெட்டாஹ்மன்களாக மாற்றுகிறது. அவர்களில் ரால்ப் டிப்னி, ஒரு அவமானப்படுத்தப்பட்ட முன்னாள் துப்பறியும் நபர், அவர் தனது உடலை நீட்டி மறுவடிவமைக்கும் வினோதமான சக்தியை பெறுகிறார். பாரி ஒருமுறை அவரை பணிநீக்கம் செய்திருந்தாலும் அவர் இப்போது ரால்பிற்கு இரண்டாவது வாய்ப்பை வழங்குகிறார். ரால்ப் ஒரு புதிய குளிர்ச்சியான சூத்திரதாரி கிளிஃபோர்ட் டிவோவை எதிர்கொள்ள டீம் ஃபிளாஷில் இணைவதால் அவர்கள் ஒன்றாக ஒரு சாத்தியமற்ற நட்பை உருவாக்குகிறார்கள். சிந்தனையாளர் என்று அழைக்கப்படும் ஒரு மனிதர். ஏஎல்எஸ் நோயால் பாதிக்கப்பட்ட டெவோ துகள் முடுக்கி வெடிப்பிலிருந்து சூப்பர் புத்திசாலித்தனத்தை பெற்றார். தனது மனதையும் வாழ்க்கையையும் நிலைநிறுத்த தனது இயந்திர நாற்காலியை பயன்படுத்தி ஃபிளாஷை வென்ற ஒவ்வொரு அசைவையும் அவர் திட்டமிடுகிறார். டீம் ஃபிளாஷ் தனது நோக்கங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் போது டெவோ மற்ற மெட்டாஹ்மன்களின் சக்திகளை திருடத் தொடங்குகிறார். ஒவ்வொருவரும் அவரை வலிமையாக்குகிறார்கள். ரால்ஃப் கூட பலியாகிவிடுவார். இதற்கிடையில் ஜோ செசிலி கர்ப்பமாக இருப்பதையும் அவருடைய கர்ப்பம் டெலிபதி சக்திகளை திறக்கிறது என்பதையும் அறிந்து கொள்கிறார். ஹாரி வெல்ஸ் எர்த் மைனஸ் இரண்டு இலிருந்து திரும்புகிறார். மேலும் டெவோவை தடுக்கும் விரக்தியில் அவரது மனதை மேம்படுத்தும் ஒரு சிந்தனை தொப்பியை உருவாக்குகிறார். ஆனால் மெதுவாக அதை உடைக்கிறார். வேறு இடத்தில் ஒரு பெரிய மல்டிவர்ஸ் கிராஸ்ஓவரின் போது பாரி மற்றும் ஐரிஸ் இறுதியாக திருமணம் செய்து கொள்கிறார்கள். புயலில் மகிழ்ச்சியின் ஒரு தருணம். டெவோவின் இறுதி திட்டமான அறிவொளி மனித நுண்ணறிவை அழிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதனால் அவர் தனது ஒழுங்கு பார்வையின் கீழ் சமூகத்தை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். ஆனால் அவரது ஒழுக்கம் நழுவும் போது அவரது மனைவி மார்லிஸ் அவருக்கு எதிராக திரும்புகிறார். டெவோவின் மனதிற்குள் ஒரு இறுதிப் போரில் பாரி ரால்பை காப்பாற்றுகிறார். அவர் தனது உடலை மீட்டெடுத்து சிந்தனையாளரை ஒரு முறை தோற்கடிக்கிறார். அமைதி திரும்புகிறது. ஹாரி ஒரு எளிய வாழ்க்கையை தேர்வு செய்கிறார். செசிலி குழந்தை ஜென்னாவை பெற்றெடுக்கிறார். டீம் ஃபிளாஷ் கொண்டாடுகிறார். ஆனால் கிரெடிட்கள் வெளிவருவதற்கு முன்பு ஒரு இளம் வேகப்பந்து வீச்சாளர் தோன்றுகிறார். நான் நோரா, அவள் சொல்கிறாள், உங்கள் மகள் எதிர்காலத்திலிருந்து.